அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு மேஷ ராசி நேர்களே, சரவெடி வெடிக்கின்ற காலம் இந்த மேஷ ராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் மிக மிக அற்புதமாகவும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்க போகுதுங்க. மேஷராசி நேர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஜாக்பாட், ஒரு ட்ரீட், அதெல்லாம் தாண்டி இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் சூப்பராக இருக்க போகுது. ஆனால் ரெண்டு விஷயங்கள் நீங்கள் மறக்காமல் செய்யணும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சேனலுக்கு முதல் முறையாக மேஷராசினியர்கள் வரீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறையா மேஷராசினியர்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க, வெளி மாநிலத்தில் கூட இருப்பீங்க. உங்களால் நாளைக்கு ஆலங்குடி போக முடியாமல் கூட இருக்கலாம். ஸோ உங்களுடைய பெயர், நட்சத்திரம் இதை மட்டும் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நானே போயிட்டு குரு பெயர்ச்சியில் மேஷராசினியர்களுக்கு நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதாவது மேஷ ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமாக பல பிரச்சனைகள் சொல்லி மீளவே முடியாது. ஏன்னா 12ல் குரு இருந்தார், லக்னத்தில் குரு இருந்தார், ரெண்டுமே லாபம் கிடையாது. உங்களை மன ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பார், ரொம்ப காயப்படுத்தியிருப்பார். நம்ம பிரச்சனை என்னன்னு வெளியில் யார்ட்டையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு துயரம், ஒரு தனிப்பட்ட நபரால் நம்ம படுற கஷ்டம் சொல்லவே முடியாது. திருமணம், வேலைவாய்ப்பு, காதல் மூணுமே கஷ்டத்தை கொடுத்துருக்கும். இதை தாண்டி பணம் நம்மளுக்கு அனுபவத்தை கொடுத்துருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் 12ல் ராகு இருக்கார். அந்த 12ல் ராகு அப்படிங்கிறதுனால தாண்டி 6ல் கேது. திடீர்னு ஒருத்தவங்க எதிரியாவாங்க. திடீர்னு நம்ம பேசின வார்த்தைகள் பிரச்சனையாக போகும். நம்மளை யார் நோட் பண்ணுறா, நம்ம யார் காப்பாற்றுறாங்கிறது தெரியாது. ஒவ்வொரு நாளுமே போராட்டமாக இருக்கும். அடிபட்டு அடிபட்டு தான் மேலே வருவோமே தவிர அசிங்கங்களும் அவமானங்களும் ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ணியிருப்போம். சரி, சனி பகவான் போன வாட்டி நல்லா இருந்தார், லாபஸ்தானத்தில் இருக்கார், இருந்தாலும் ஏன் பிரச்சனை அப்படிங்கும்போது சனி பகவானுடைய பார்வை மூன்றாவது பார்வையாக குரு மேலே பட்டுது. இந்த மூன்றாவது பார்வையாக படும்போது என்னன்னா குருவுடைய பலனே இருக்காது. தொழிலில் ரொம்ப ரொம்ப போட்டிகள், பிரச்சனைகள். நம்ம ஒரு நல்ல ப்ராடக்ட் உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் டூப்ளிகேட் உருவாக்கி நம்மளே கஷ்டப்படுத்துவோம். நம்மளுக்கு எதிரி கூட பிறந்தவங்களா இல்லை கூட இருக்கிற நண்பர்களா யாரு என்னன்னு ஒன்றுமே தெரியாமல் குழம்பி போய் நிற்போம். முக்கியமாக நம்ம மனசில் தோன்றிய விஷயங்களை நம்மளால் செய்யவே முடியாது. ஒரு தடை தாமதம்ங்கிறது அதிகமாக ஏற்படும். மனசுல இவ்வளவு குழப்பமான சிந்தனைகளோட எப்படி நம்ம குரு பயிற்சி பலன்கள் நல்லா இருக்குன்னு சொல்றது அப்படிங்கிறது நிறையா பேருக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். நான் வந்து இந்த வீடியோவில் முக்கியமாக ரெண்டு விஷயம்தான் சொல்வேன்னு சொல்லுங்க. அந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு உங்க குடும்பஸ்தானத்துக்கு வரார்.
உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி மற்றும் கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனோட வீட்டுக்கு குரு பகவான் வரும்போது என்ன தெரியுமாகும்? குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்துவாங்க பாருங்க, அதான் மங்கள யோகம். இந்த மங்கள யோகத்தினால என்ன ஆகும்னா, நீண்ட நாட்களாக உங்கள்கிட்ட பேசாத ஒரு நபர் இருக்காரு அப்படின்னா அவரா வாலண்டியரா வழியே வந்து பேசுவார். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை, எங்கெங்கெல்லாம் மைனஸ், எதெல்லாம் சரி பண்றதுன்னு ஒரு கால்குலேஷன் பண்ணி வைப்பீங்க. நடக்கிறது ஒன்றா இருக்கும். இனிமே அப்படி இருக்காது. லாஸ்டாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக கைகூடும். குடும்பஸ்தானம் வலுப்பெறுகிறது. அதே மாதிரி திருமணம் பண்ணவங்க ஒரு டைவர்ஸ் கூட ஆயிருக்கலாம், கணவனை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், காதல்ல ஏமாந்து போயிருக்கலாம், இல்லை நம்ம பழகினவங்க நம்மளுடைய பழக்கத்தை அசிங்கப்படுத்தி இருப்பார்கள், நம்மளோட பேரை கெடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் மாறுபடும். இன்னமும் சொல்ல போனா உங்களுக்கு தெளிவு பிறக்கும். உங்களுடைய உழைப்பு மரியாதை இல்லாமல் போயிருக்கும், உங்களுடைய பேச்சு கேவலப்பட்டு போயிருக்கும். இதெல்லாம் மாறும். நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக இனிமேல் முன்னேற்றம் தானே தவிர முன் அடைவு, அதாவது பின்னடைவு அப்படிங்கிறது கிடையாது. லைஃப்பில் நிறைய விஷயங்கள் பட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இனிமே நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய காலம், அதாவது உங்களுடைய டீச்சிங் கேப்பபிலிட்டி, சொல்லிக் கொடுக்கும் விதம் நன்றாக இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரெயினராக இருக்கீங்க, நீங்கள் 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் பேச்சை மதிக்காமல் காதில் வாங்காமல் போனாங்கல்ல, இனிமே நின்று ஒரு நிமிடம் நிதானித்து உங்கள் பேச்சை உங்கள் பசங்களாக இருந்தாலும் கேட்பாங்க. சொத்து பத்து வழக்குகள், கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு யாருக்கு முன்னாடி கை கட்டி வாழக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்களுக்கு முன்னாடி கை கட்டி வாய் பொத்தி வாழ்ந்தவங்களோ அந்த நிலை மாறும். மெயினாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு லைஃப்பில் நம்ம மேரேஜ் பண்ணோங்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் ரெண்டு தான். ஒன்று நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங், இன்னொன்று குழந்தை. இது ரெண்டும் இல்லாமல் தவிர்த்த மேஷ ராசினர்களுக்கு இது ரெண்டும் வரப்போகிறது, கண்டிப்பாக நடக்கப் போகிறது அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் கேட்கலாம், நான் மேஷ ராசி, அவர் கும்பராசி, நான் மேஷ ராசி, அவர் துலாம் ராசி, அவருக்கு டைம் சரியில்லையே, நான் என்ன பண்றது அப்படின்னா, இரு ராசிகளில் ஒரு ராசிக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு, அதாவது மேஷ ராசி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல யாரான ஒருத்தங்க மேஷ ராசியா இருந்தா போதும், குழந்தை இந்த ஆண்டு கண்டிப்பாக பிறக்கும். இது எழுதி வச்சுக்கோங்க, இதுதான் உண்மை. அது மாதிரி திருமணம் நடக்காத மேஷராசினியர்கள் திருமணத்திற்கான அமைப்பை தேடி பாருங்க. உங்களுக்கு ராகு தோஷம் இருக்கு, ராகு தோஷம் உள்ளதை பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் உள்ள பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன் என் அப்படிங்கிற அந்த விதிமுறையை உடைத்தெறியுங்கள்.
கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நீங்கள் ஒரு லிமிட்குள்ளேயே வாழாதீங்க. 4 பேர்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. உங்கள் பிரச்சனைகளை சொல்ல வேண்டாம். உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீர்கள். இதுதான் பார்ட் 2 வீடியோவில் இன்னமும் மேஷராசியை பற்றி சில அற்புதமான கருத்துக்கள், சில அற்புதமான பரிகாரங்கள் சொல்ல போகிறேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமையும். இந்த பரிகாரங்கள் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக காப்பாற்றும். நன்றி, வணக்கம்.